மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. மது அருந்துதல் மாத சம்பளத்தை வெகுவாக கரைக்கும்.
இன்னைக்கு மாடா குடிச்சிட்டு வந்திருக்கா குடிகார நாயே.
ஏய், யாரடி குடிகாரன்ற?
ஆ
நாங்கெல்லாம் மது பிரியர்கள்.
போட்டனா.
இப்ப பேசுடி. காலைல என்னமோ பெரிய இவளாட்டம் பேசுன, இப்ப பேசு.
எனக்குன்னு வாழ்க்கையில் என்னையா பண்ணீங்க? ஹாய்ப்பா, ஹாய்மா. ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சரி ஓகே. ம் ம் ஆ. ம். ம்.
ம் ம்
அப்பா அம்மா ஏன் எங்கே உட்காந்துருக்கீங்க?
டேய், நைட்டு குடிச்சிட்டு வந்தியா?
யார் குடிச்சிட்டு வந்தா என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இந்த குடும்பத்துக்காக அவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு போய் குடிகார மாட்டேன் கட்டுறீங்களா? ஐயோ என்ன போய் குடிகார குடிகா
தம்பி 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 ஒரு நிமிஷம். ஏய் கூட்டி கொண்டி காட்டுறே.
அடச்சி வா, பர்றா, என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு.
என்னம்மா? ஹாய்ப்பா, ஹாய்மா. சாப்பிட்டீங்களா? ஆ, எனக்கு சோறு இருக்கா என்ன? ஆ சாரிம்மா, தெரியாம பண்ணிட்டேன்.
என்னடா தெரியாம பண்ணிட்ட? என்ன தெரியாம பண்ணிட்ட?
அம்மா அம்மா.
ஏய் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா? ஆ எங்கடா போயிட்டாங்க? ஆ யாரண்டா இருங்கடா. ஆ
தங்கம் பார்த்து செஞ்சு சுதான மாதிரி நாங்கள் ஊருக்கு போயிட்டு வர்றோம்.
ம் அம்மா ஆசீர்வாதம் பண்ணுமா.
ஐயோ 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 ஐயோ, ஏன் செல்லம், நான் போயிட்டு வரேன். ம் ம் ஏங்க ஏடிஎம் கார்டை வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேனே.
ஆ எப்போ பார்த்தாலும் எதையோ ஒன்று மறந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டே இருக்க. உனக்கு இதே வேலையை வச்சு போமா இல்லை. ம் வெத்தலை பாக்கு எடுத்து வச்சியா இல்லையா? ஐயோ ஆரம்பிப்பான். ஆ உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்காயா? இப்படி ஊருக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு பாதியில் வந்து நிற்கிறீங்களே, பச்சை பிள்ளைய ஏமாத்துறீங்க. உங்களுக்கெல்லாம் ஆ மனசாட்சி இருக்காயா உங்களுக்கெல்லாம்? எப்படி மனசு வந்துச்சு?
ஏய் பா, நிறுத்துங்கப்பா. சும்மா சும்மா வாய்க்கு முன்னோரு தடவை பெத்த பிள்ளை சந்தோஷம் முக்கியம் சந்தோஷம் முக்கியம் சொல்கிறீங்களே ஒழிய ஒரு நாளாவது சந்தோஷமா இருக்க விடுறீங்களா? வீட்டுக்குள்ளே உட்காந்து சரக்கு அடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இப்போ கூட உங்கள் மேலே இருக்க மரியாதைனாலதாயா நின்றுக்கிட்டு குடிக்கிறேன். அம்மா
அண்ணே, உன் மாப்பிள்ளை தற்கொலை பண்ணிக்கிட்டானே. எங்க பிள்ளைக்கு வலிக்காம பாத்துக்கங்க.
பொழந்துடுறேன் இன்னைக்கு அவனை. ஐயோ அக்கா, கெட்டு போடலம்மா.
ஆ ஐயோ.
அண்ணே அண்ணே அண்ணே, வாழ்க்கைன்னு என்னன்னு தெரியுமா அண்ணே?
என்னப்பா? டேய் போறையெல்லாம் மண்டை தேங்காய் உடைக்கிட்டு போடா
அண்ணன் கொஞ்சம் கோவமா இருக்காப்புல. அப்புறம் வரேன்னு.
போடா.
மணி என்னாச்சு? இன்னும் அவ சாப்பாடு போடாமல் இருக்கா? இருங்க வரேன். ஐயோ பசியில் இருப்பாங்க போல. இந்தாங்க மாமா சாப்பிடுங்க. ம் இந்தாங்க லெக்கு பீஸு. ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்தா லெக் பீஸு, நல்லபடியாக சாப்பிடணும். ம் ம் இந்தா இந்தா. அப்பாடி. ம் ம் ஆ ம்
அம்மாடி வந்து பாரு இந்த கொடுமைய.
என்னம்மா?
சிக்கன் என்னடி இவ்வளோ கடுசாக இருக்க? அத்தலை எப்படி தின்னும்? ஏ ஏ சிக்கன் எல்லாம் வீசுறீங்க. ஏ ஏ சிக்கனை வீச, இது என்ன தந்தூரி இங்கே இருக்கு. ஏ ஏ வேணாம், ஏ வேணாம் வேணாம் வேணாம். ஏ ஏ
அக்கா அக்கா
என்னடா?
அக்கா, வாழ்க்கைன்னு என்னன்னு தெரியுமாக்கா?
ஏங்க இங்க வந்து பாருங்க இவனை.
ஆ ஐயோ இல்லைங்க மாமா.
போடா அந்த பக்கமா.
ஏண்டி எப்ப பார்த்தாலும் உன் குப்பை என் பக்கம் தள்ளக்குனே வருவியா?
ஏன் ஓம் புருஷன் மொத்தத்தில் ஓ வீட்டு பைக்கை ஏன் வீட்டு பக்கம் வந்து நிப்பாட்டினியா? ஆ ஓம் புருஷனை கூப்பிடாம பிரார்த்தி கூப்பிடுறது?
ஏய், நம்ம சண்டையில எதுக்கு என் புருஷன் இழுக்கிற?
ஆ
ஏ உன் புருஷன் நான் இருக்க வேண்டியது இருக்கும்டி, அவ்வளவுதான் பாத்துக்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏமா ஏமா எல்லாம் பாக்குறாம கொஞ்சம் அடங்கமா பேசுமா.
ஏ என்னடா பேசிட்டு இருக்க அவ?
ஐயோ கம்னு இருமா கம்னு.
ஏ என்ன ஓர பண்ணிட்டு இருக்க? ஏ முட்டை கண்ணி வந்தனா உள்ள நோண்டி எடுத்துருவேன்டி.
ஏய் உன் பொண்டாட்டின்னு சொல்லுடா. ஏய் உன் பொண்டாட்டினா என்ன வம்பிழுக்கிறா?
என்னடி ஓர பேசுற?
ஏய்
என்
எல்லாரும் பாக்குறாங்களே, குடும்பம் மானமே போகுது.
நீ வேணா இழுடி. ஏங்க ஓடியாங்க.
பா ஏய் அப்பா அப்பா சண்டை போடாதப்பா, வேணாம்ப்பா அப்பா, ஏய் நீ அம்மா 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 வேணாம்மா, விளக்கு
என்னடி என்னைய நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன?
ஏ தள்ளி போடா.
மாத்த என்ன அடிக்காதம்மா.
ஓ விளக்க மாத்த கொண்டு நீ அடிக்க வேற வந்துருவியா?
ஏம்மா அம்மா வேணாம்ப்பா, காலைல விழுங்க. டேய் என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க வரடி பிஞ்சு போயிருமுடி.
அப்பா நம்ம கௌரவமா கேட்க போறப்பா, நம்ம கௌரவமா
நீ வீடு கூட்டுற விளக்க மாதிரி தான் வச்சிருக்க, நான்
ஏய் நீ ஏன்டா என்ன அடிக்கிற?
போதுப்பா, வேணாம்ப்பா,
என்ன
வாசல் கூட்டுற விளக்க மாதிரி வச்சிருக்கேன்.
காலைல விழுகிறப்பா. டேய் டேய் எங்க அப்பா அன்றாட போலடா.
பிஞ்சு பேத்து போட. ஏ தலிக்கிற இவன் வேற அங்கிட்டு. என்னடி என் வீட்டுக்கு அப்படித்தாண்டி வரும் உன் வீட்டு பக்கம்.
ஐயோ குடும்ப மானம் போதுப்பா, அம்மா புரிஞ்சுக்கப்பா.
இல்லை நீ என்ன நடிகனக்கா உள்ள வந்து போய் தொலைடா அங்கிட்டு. ஏ என்னடி நினைச்சிருக்க? என்னடி நினைச்சிருக்க? அப்படிதான் நீ இழுப்பே, உன் புருஷன் இழுப்பே, உன் மாமியார் இழுப்பே, உன் மாமனார் இழுப்பே, பூராட்டி இழுப்பேடி.
அப்பா
ஏய் என்னடி?
நானும் அடிக்கிற மாதிரி தானே பாக்குறேன்.
என்னடி வேற என்னடி உனக்கு பிரச்சனை?
கொண்டு நீ அடிக்க வேற வந்துருவியா? இங்க வாடி, பிஞ்சு முண்டி.
ஏய் என்ன அடிக்கிற?
நான் கூழச்சியா இன்னைக்கு வரண்டி.
வீடு கூட்டுற வழக்க மாதிரி வச்சிருக்க, நான் வாசல் கூட்டுற வழக்க மாதிரி வச்சிருக்கியா?
ஏண்டி எங்க அப்பாண்டியா சண்டை போடுற? ஏண்டி மவளை இன்னைக்கு பொழந்தரண்டி இந்த கட்டையில ஒன்ன. எங்க அப்பா எனக்கு சிலம்ப சுத்தி தந்திருக்காண்டி, இப்ப பாரு சுத்துறண்டி.
ஏங்க ஏங்க
ஏய்
என்னம்மா?
அவன் குடிச்சிட்டு வந்திருக்காங்க.
என்னடி அங்க குசு குசுன்னு பேசுற குந்தாணி மவளை?
குடிச்சிட்டு வந்தவங்கள்ட்ட சண்டை கட்டினா நம்ம குடும்பம் தான் போகும்.
இங்க பாரு, ஏ இங்க பாரு, எங்க
வாங்க.
போமா போமா.
போற? மவளை இன்னைக்கு ஒன்ன இருடி, இந்த கட்டையை வச்சு இன்னைக்கு சுத்தி சுத்தி இன்னைக்கு வீடு கட்டலாம். மவளை உனக்கெல்லாம் கட்டை பத்தாதுடி கட்டை, இதெல்லாம் உனக்கு சின்ன கட்டடி. இருடி உனக்கு செங்கல் எடுக்கிறேன், இந்த செங்கலை வச்சு உன் புருஷ மண்டைய உடைக்கல. பின்னாடி அவன்டா இழுக்கிறது. ஏண்டி எங்க அம்மாவை பார்த்தாடி ரெண்டு சைடு காது இருந்தா கடா சட்டி மாதிரி இருப்பேன்னா இருடி இன்னைக்கு. ஐயோ உன்னை ஏதாவது பண்ணுமே. இருடி, வாடி வெளியே, வாடி வாடி வாடி, வந்து பாரு, வந்து பாரு, பாரு வா.
என்னடி ஒலிம்பிக்கில் ஈட்டி எறிகிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கியான்?
தெரியலையே.
ஏ ஓடுறியா? ஓடினா மட்டும் ஒன்று விட்டுருவோம் நாடி. எங்க அப்பனை பார்த்தாடி கருவாயன்ற. ஐயோ முடியலையா உனக்கு?
என்னடி தெருவை தாண்டி போய்கிட்டு இருக்கியான்?
இருறி வரமாட்டேன்.
அலே காமாட்சி வீடு தாண்டி போறாண்டி.
ஏ நாசமா போறவளே, எங்க அப்பா யார் தெரியுமாடி?
ஏழை மண்ணவானே இறக்கிறாளே.
எங்க அப்பனை பத்தி அடி பேசுற? எங்க அப்பா வீர பரம்பரடி, கத்தி எடுத்தான் சாணம் பிடிக்காம கீழே இறங்க மாட்டாண்டி.
ஐயோ பிள்ளைக்கு பைத்தியம் முடிச்சானுங்களே. ஆஹா ஏ வராண்டி வராண்டி வராண்டி.
இருடி உனக்கு சேமஸ் மிதி ஒண்ணு மிதிக்கட்டா, மிதிச்சு காட்டுறண்டி. இப்ப பாரு, வா வா வா, கராத்தா கிக்கு எத்தனை தடவை பாத்துருக்கேன்.
என்னடி புதலுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கியான்?
எங்கடி புதருக்குள்ள போற? சண்டைக்கு வந்து பாரு, வந்து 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 பாரு. கங் கங்க மாறிடுவேன். டே கோபாலு இருடா, உனக்கு பாலை ஊத்துறேன்டா. இந்தடா வாங்கடா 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 வாங்கடா. வரண்டா கோபாலு, வந்து உனக்கும் உன் பொண்டாட்டிக்கு பாலை ஊத்துறேன்டா. வந்து உன் பொண்டாட்டி வாயில் இப்படி தான்டா மிதிப்பேன், பாத்துக்கடா. இன்னும் இந்த மிதிதான்டா.
ஆ
ஆமா.
தள்ளுப்பா தள்ளுப்பா, எங்க அவ? ஏய் வாடி வெளியா, வாடி, ஒல்லியா இருக்குன்னு என்ன பள்ளி நினைச்சிட்டியா? ஆயிரம் புஷ்அப்ஸ்க்கு மேல எடுப்பண்டி பாரு. ஐயோ முள்ளைய காலில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டேன்டி. இப்படி கஷ்டமா இருக்கு, திரும்பி எடுப்போம். One two two ninety ninety nine fifty. வாடி வெளியே வாடி
ம் ம் சாச்சா அப்படிலாம் இல்லைம்மா.
என்னங்க யோசிக்கிறீங்க? குடும்ப மனம் போச்சேன்னா? ம் ஆ
இவ்வளோ நேரம் ஆகி அவனுக்கு போதை இறங்கவே இல்லை. அப்படி என்ன சரக்கு போட்டிருப்பான்?
ம்
வெளியே வாடி நுணுக்கி மாவள.
ஆ மாப்பிள என்னடி என்ன பக்தி பரவசமா கேக்குது?
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
ஆ ஆ
அத்தை
இன்னும் முறைக்கிறேன்.
ஐயோ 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 மாப்பிள, அட அட அட, நாடு நகரமெல்லாம் தேடினாலும் இப்படி ஒரு மாப்பிள கிடைக்காதுடி. இந்த பச்சை பாலை பத்தியா நீ எனக்கு தப்பா பேசுன?
பச்சைப்பாலா இவன் பச்சைப்பால். இந்த பச்சைப்பால் எவ்வளவு விஷம் இருக்கு இப்ப நான் காமிக்கிறேன்.
பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து புட்டான் அம்மாளு, கண்ணால சிரிச்சான் கண்ணால அணைச்சான் பின்னால கால வாரிட்டான்.
ஆத்தி ரணக்கொடூரமலை ஆடி இருக்கோம், செத்தோண்டா.
பட்டுக்கோட்டை அம்மாளே உள்ளுக்குள்ள.
ஆ பன்னெண்டு மணி.
எங்கடி அவனை காணா?
அதான் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, குடிக்க போயிடுச்சு நாய்.
வரட்டும், பருப்பு மத்த வச்சு களைஞ்சிடுறேன். வாடி.
இது வரைக்கும் எனக்கு என்ன பண்ணிருக்க? சும்மா வேலைக்கு போ வேலைக்கு போனா படிக்க வச்சுக்க நீ. நீ சொல்றதெல்லாம் கேட்கணா அடிமையா? நான் பார்க்கறேன். இப்ப பேச இப்ப பேச யோ பேச பேசுன்ற. குடிச்சிட்டு பேசுறவன் ஆம்பளை இல்லடா, குடிக்காம பேசுறவன் தான் ஆம்பளை. ஏண்டு சோத்தாக்கி வையே, பையன் டைம் குடிச்சிட்டு வந்துருவான், தின்னுட்டு ஊரை சுத்துட்டும்.
அம்மா, வாழ்க்கையை பற்றி யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்கம்மா. நீயாவது கேளு. வாழ்க்கைன்றது ஆ?
டேய் போடா, போய் போடுறா.
ஆ?
வாழ்க்கை வாழைப்பழன்ட்டு.
சரிங்க. வாழ்க்கையை பற்றி யாராவது கேளுங்க, நீங்கள் கேளுங்க. வாழ்க்கைன்றது ஒன்றும் இல்லைங்க. அம்மா, என்னம்மா பூட்டு குழம்பு வாசம் வருது?